திறக்காத அங்கன்வாடி கட்டிடம். விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஊராட்சி ஒன்றியம் உடையாந்தாங்கல் ஊராட்சியில் 10,19,000 மதிப்பீட்டில் அங்கன்வாடி மைய கட்டிடம் குழந்தைகளின் பயன்பாட்டிற்காக MGNREGS 2021-2022 ஆண்டில் கட்டப்பட்டது. தற்போது 2025 ஆகியும் இதுவரை அங்கன்வாடி கட்டிடம் குழந்தைகளின் பயன்பாட்டிற்கு வரவில்லை. அங்கன்வாடி திறக்கப்படாததால் சிறு பிள்ளைகள் தினமும் பெரும் சிரமத்திற்குள்ளாகிறார்கள். ஆகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அங்கன்வாடியை சிறு பிள்ளைகளின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று பெற்றோர்களும் பொதுமக்களும் தங்களது ஆதங்கத்தை தெரிவிக்கின்றனர். மேலும் அங்கன்வாடி பின்புறம் கிணறு உள்ளதால் குழந்தைகளுக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று தெரிவிக்கின்றனர். அந்த கிணற்றுக்கு பாதுகாப்பு வளையமைத்து தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பால்வாடி ரொம்ப சின்னதாக இருக்குது. பசங்களுக்கு உட்கார வச்சு ஒரு சத்து மாவு கொடுக்க முடியல, சாப்பாடு ரவுண்டாக உட்காந்து போட முடியல. பசங்க இதெல்லாம் இடிச்சுக்கிறாங்க, ஒரே இடிச்சுக்கிறாங்க.
பேசு பேசு. அழக்கூடாது.
அதனால அந்த பால்வாடி எப்போ திறப்பாங்கன்னு தெரில. இங்கே ரொம்ப சங்கட்டமாக இருக்குது பசங்களை பார்த்துக்கிறதுக்கு.
அழக்கூடாது.
ஐயோ, மறந்து போச்சு.
ஆ, சரி சரி.
பால்வாடி புதுசாக கட்டி வச்சுக்கிறாங்க, அது திறக்க சொல்லு. மாதத்துக்கு மேலே ஆகுது, 1.5 வருஷம் ஆகுது கட்டி, இன்னும் திறக்கவே இல்லை. இது வந்து நடவடிக்கை எடுத்து அதிகாரிங்க வந்து திறந்து வைக்கணும்.
அதிகாரிங்க வரணும்.